உங்கள் உழைப்பை மட்டும் உறுதியாக நம்பியிருங்கள். ஏனென்றால் உயர்ந்த இடத்திலும் நமக்கு யாரும் இல்லை. நம்மோடு இருப்பவர்களில் நம்மை உயர்த்தி விடவும் நமக்காக யாரும் இல்லை. உழைப்பை நம்பித்தான் நம்முடைய வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டிருக்கிறது. ஊக்குவிப்பதற்கு சரியான ஆள் இருந்தால் ஊக்குவிற்பவனால் கூட தேர்க்கு விற்க முடியும். உங்களோடு இருப்பவர்களை கொஞ்சம் மறு ஆய்வு செய்து பாருங்கள். அவர்கள் நம்மை ஊக்குவிப்பவர்களா அல்லது ஊனப்படுத்துபவர்களா என்று. நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். உங்களின் நிகழ்காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களின் எதிர்காலம் நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு உயரத்தில் உங்களை கொண்டு போய்விடும். நம்பிக்கை என்பது எந்த சூழலையும் தன்னம்பிக்கையுடன் கையாளும் சக்தியை நமக்கு தரும். நம்பிக்கை என்பது புயலை நிறுத்துவதற்கு இறைவனை நம்புவது அல்ல. புயலே வந்தாலும் நாம் அதை கடந்து செல்லும் போது நம்மை பலம் நிறைந்தவராக ஆக்குவதற்கு இறைவனை நம்புவதுதான் உண்மையான நம்பிக்கை. இறைவனை நம்பினால் வாழ்க்கையில் கடினமானதாக எதுவும் இருக்காது. உங்கள் தன்னம்பிக்கையை நம்பினால் எந்த தடைகளையும் தாண்டி செல்ல முடியாது. தேடல்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. அதற்காக தேடி தேடியே உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். உங்களிடம் இருப்பதை அனுபவித்து மகிழ்வதற்கு மறந்துவிட்டால் எதையோ தேடி தேடியே முடிந்துவிடும் இந்த வாழ்க்கை.